காலையிலிருந்தே காந்தம்மா ரொம்ப டென்ஷனா இருந்தாங்க. அங்க இங்கன்னு நடந்துகிட்டு இருந்தாங்க. வெளியே யாராவது வராங்களா, வீட்டுக்கு யாராவது வராங்களான்னு பரபரப்பா டென்ஷனோட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த ராஜேஷ் அவனோட அம்மா காந்தம்மாவை பார்த்து,
அம்மா, எதுக்கு இப்ப இந்த மாதிரி டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? என்ன இருந்தாலும் நடக்கிறது நடக்கதா போகுது. யாரு வந்தாலும் பாத்துக்கலாம்.
அட போடா, உனக்கு என்ன தெரியும்? ஹ, நம்ம பக்கம் நியாயம் இருக்கா என்னன்னுலாம் தெரியல. ஆனா நம்ம தப்பு பண்ணிருக்கோம், என்ன பண்றது
தப்பு பண்ணிட்டுதான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. நம்ம மேல எந்த தப்பும் இல்லன்னு நான் நினைக்கிறேன். சும்மா இத பத்தியே யோசிச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு ஏதாவது பண்ணாத. அப்புறம் ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியும் நம்மளோட மானம்தான் போகும். நான் சொல்றது கேளு.
அப்படின்னு காந்தம்மாவும் ராஜேஷும் வெளியே இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரத்துல துபாய் சீனு அவங்க வீடுக்கு நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. துபாய் சீனுவை பார்த்ததும் காந்தம்மாக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க பயப்படுறத பார்த்து ராஜேஷ்க்கும் கொஞ்சம் பயம் வந்தது. துபாய் சீனு நேரா இவங்க வீட்டுக்கு தான் வராருன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப காந்தம்மா, டேய் ராஜேஷ், அந்த ஆளை பாத்தியா, நேரா நம்ம வீட்டுக்கு தான் நடந்து வந்துகிட்டு இருக்காண்டா. ஐயையோ, இவன் இங்க வந்து என்ன பண்ண போறானோ? இவன் பேசுற பேச்செல்லாம் பக்கத்து வீட்டு ரோஜா அப்புறம் எதிர்த்த வீட்டு சரோஜாலாம் கேட்டாங்கன்னா நம்ம மானந்தாண்டா போகும். அவன் அப்படி பேசுவான். இப்ப என்னடா ராஜேஷ் பண்ண சொல்ற?
அம்மா பயப்படாதீங்க, அவன் வரட்டும். வந்து அவன் என்ன பேசுறான்றத முதல்ல கேப்போம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
என்னடா தெரியும் உனக்கு நடந்ததெல்லாம்? நான் எவ்வளவோ உங்க அப்பா கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், என்னங்க கடன் வாங்காதீங்கன்னு. எங்க கேட்டார் அந்த மனுஷன்? என் கண் எதிர்க்கு தானே இந்த துபாய் சீனு கிட்ட உங்க அப்பா கடன் வாங்கினாரு, அதை எங்க சரியா கட்டினாரு? இப்ப பாரு, அந்த துபாய் சேட்டு இங்க வந்துகிட்டு இருக்கான் பாரு. அவன் எப்படி எல்லாம் கத்துவான்னு நீயே பார்க்க தானே போற. எனக்கு கஷ்டமா இருக்குடா, என்ன பண்ண போறேனே தெரியல, ரொம்ப பயமா இருக்குடா.
அம்மா, அப்படி யாராவது வந்து உன்னை ஏதாவது சொல்றதுக்கு நான் விட்டுடுவேன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? இருங்க, இப்பவே போய் அந்த ஆள் இங்க வரவிடாம அவன் கிட்ட பேசி என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்களேன்.
டேய் டேய், நீ பாட்டுக்கு எதுவும் பண்ணிடாதடா. அந்த துபாய் சீனு நேரா நம்ம வீட்டுக்கு தான் வரான். எல்லாரும் பாத்துக்கிட்டு வேற இருக்காங்க. நீ பாட்டுக்கு ஏதாவது பண்றது போய் ஏதாவது தப்பான முடிவா எடுப்போது அப்படின்னு காந்தம்மாவும் ராஜேஷும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது அவங்க கிட்ட நேரா அந்த துபாய் சீனு வந்தான். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவரு,
என்னம்மா காந்தம்மா, அப்புறம் ராஜேஷ் தம்பி, பரவாயில்லையே, உங்க கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டீங்க. ஆ, உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் மழை பெய்யுது. அத சொல்லதான் இங்க வந்த.
அப்படின்னு துபாய் சீனு சொன்னதும் சாந்தம்மாக்கும் ராஜேஷ்க்கும் குழப்பமா இருந்தது. அவங்க கடனை யார் அடைச்சிருப்பான்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நடக்கிற எதுவுமே புரியல. துபாய் சீனு சொன்னது அவ்வளோ ஷாக்கிங்கா இருந்தது.
மறுபடியும் ஏதாவது பணம் வேணும்னா என்னையே வந்து கேளுங்க. சரி, இத சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். உங்களை மாதிரி நாலு கஸ்டமர் எனக்கு கிடைச்சா போதும். நீங்களும் நல்லா இருப்பீங்க, நானும் நல்லா இருப்பேன். சரி வரேன்.
அப்படின்னு துபாய் சீனு ராஜேஷ் கிட்டயும் சாந்தம்மா கிட்டயும் சொல்லிட்டு அங்கிருந்து நடந்து போனாரு. ராஜேஷ்க்கு மட்டும் யாரு பணம் கொடுத்திருப்பான்றது தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருந்தது. அப்ப ராஜேஷ்,
சார் சார் ஒரு நிமிஷம். இந்த தடவை பணம் எங்க அம்மாவா கொடுத்தாங்க உங்களுக்கு? அட என்னப்பா ராஜேஷ் விளையாடுறியா? நேத்தி சாயந்தரம் தான் உன்னோட மனைவி என் வீட்டுக்கு வந்து எல்லா கடனுக்கான பணத்தையும் கொடுத்து கடனை அடைச்சுக்கிட்டு போனா. இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லலையா?
அது ஐயா, என் மருமக அவன்கிட்ட சொல்ல மறந்துருப்பா. ஆனா என்கிட்ட சொன்னா, நானும் இவன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
சாந்தம்மா, என்ன இருந்தாலும் உன் மருமக கவிதா ரொம்ப நல்ல பொண்ணு. காசு கொடுத்து உங்க நிலைமை என்னன்னு கூட அந்த பொண்ணு சொல்லுச்சு. அப்படிப்பட்ட மருமகளை நீங்க தங்க தட்டுல வச்சுதான் தாங்கணும். சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆமாங்க, என் மருமக கவிதா ரொம்ப நல்ல பொண்ணு. ஐயா, நீங்க ஏதோ வேலையா வெளியே போறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீங்க கிளம்புங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா
ஆமா ஆமா, நான் கிளம்புறேன்.
அப்படி சொல்லிட்டு அந்த துபாய் சீனு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனா காந்தம்மாக்கு மட்டும் நம்மளோட மருமக பொண்ணை எப்படி இந்த காசை கொடுத்திருப்பாரு யோசனையா இருந்தது.
அம்மா, ஏமா இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட மறைச்சிட்டீங்க? சொல்லிருந்தா இந்த துபாய் சீனு என்ன பண்ணுவானோன்ற டென்ஷன் இருந்திருக்காதுல்ல எனக்கு. முன்னாடியே சொல்றதுக்கு என்னமா?
அடே, உன் மனைவி என்கிட்ட கூட சொல்லலடா. ஏதோ அவர் கேட்கும் போது அப்படி இப்படி சொல்லி நான் சமாளிச்சிட்டேன். கவிதா கிட்ட போய் கேட்கணும் வா அப்படின்னு ராஜேஷும் காந்தம்மாவும் கவிதா கிட்ட இதை போய் பேசலான்னுட்டு கிச்சனுக்குள்ள போனாங்க. அப்பதான் கிச்சன்ல ரொம்ப பிஸியா சமைச்சுக்கிட்டு இருந்தா கவிதா. இவங்கள பார்த்ததும் கவிதா, என்னங்க அத்த, என்னங்க, என்ன ஏதாவது டீ வேணுமா இல்ல காஃபியா? அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமா, முதல்ல எனக்கு ஒரு விஷயம் தெரியணுமா. என்ன விஷயம் அத்த?
அந்த துபாய் சீனுக்கு நீதான் காசு கொடுத்து நம்ம கடன் எல்லாத்தையும் அடைச்சியாமே. அவ்வளவு பணம் உனக்கு எப்படி வந்தது? உண்மைய சொல்லு கவிதா, இல்லனா என்ன பத்தி தெரியும்ல, என்னன்னு சொல்லு.
அடே, கொஞ்சம் வாயை மூடுடா, எப்ப பார்த்தாலும் சண்டைக்கு ரெடியா இருப்ப. அம்மாடி கவிதா, நடந்தது என்னன்னு சொல்லு. ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி அது என்னோட காசே இல்ல. நான் என்னவோ அந்த துபாய் சீனுவோட வீட்டுக்கு போனேன்னா ஒரு வேலை விஷயமா அவங்க மனைவி கூப்பிட்டு அனுப்பியிருந்தாங்க. அங்க போனா மாங்காய் ஊறுகாய் போட சொன்னாங்க. அதெல்லாம் நான் பண்ணி கொடுத்தேன். கிளம்பும் போது அவங்க மனைவி தான் இந்த காசை கொண்டு போய் சேடு கிட்ட கொடுக்க சொன்னாரு. அதனால நானும் கொண்டு போய் கொடுத்தேன். அவரும் வாங்கிக்கிட்டாரு. இதுதான் நடந்துச்சு. அவங்களோட மனைவி தான் அந்த காசை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்க சொன்னதே.
அதெல்லாம் சரிதான், ஆனா அந்த துபாய் சீனு உன் மனைவி வட்டி காசு தான் கொடுத்திருக்கான்னு சொன்னானே.
அதுவா, அந்த காசு கொடுக்கும் போது இதெல்லாம் வட்டி காசுன்னு சொன்னாங்க அவங்க மனைவி. அப்படிதான் நான் சொன்னேன். அவரு நம்மளோட காசுன்னு எடுத்துக்கிட்டாரு போல இருக்குங்க.
அப்படின்னு கவிதா நடந்ததை சொல்லவோ ராஜேஷோட முகத்துல பல்பு எரிஞ்ச மாதிரி இருந்தது. காந்தம்மாக்கு இவ்வளோ தெளிவான மருமகளான்னு சந்தோஷமும் பட்டாங்க. அப்ப அவங்க, அட என் மருமக என்னதான் கிராமத்துல பிறந்து வளர்ந்து இங்க வந்திருந்தாலும் தெளிவான மருமகளாதான் வந்திருக்கா. நல்ல விஷயம் பண்ண கவிதா, உன்னால இனி நம்ம வட்டி காசே காட்ட தேவையில்ல. ஐயோ அத்தை, இதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லுங்க. எவ்வளோ நாளைக்கு தான் கடன் அடைக்கிறதுலே நம்ம வாழ்க்கை போக போகுது. மாமா என்னவோ கடனை வாங்கிட்டாரு, ஆனா எல்லாத்தையும் குடும்ப பொறுப்பெல்லாம் பார்த்துக்க வேண்டிய நீங்களும் இப்ப கடன் அடைக்கிறதுலே ரொம்ப சீரியஸா இருக்கீங்க. இவர் ஏதாவது பண்ணிப்பாரோன்னு எனக்கு பயமா இருக்கு.
போதும் போதும் கவிதா, கொஞ்சம் இடம் கொடுத்தா எங்களே குறை சொல்ல வந்துருவ. ஆமா, கடன் அடைக்க வேண்டியது இருக்கு, அடைக்கிறோம். நான் எதுவும் தப்பான வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், அத முதல்ல புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் இடம் கொடுத்தா வந்து எங்களே ஏறி மிதிப்ப போல இருக்கே. கடன் வாங்கிட்டோம், இப்ப அதுக்கு என்னன்ற? எங்களுக்கு அதை எப்படி அடைக்கணும்னு நல்லாவே தெரியும்
அப்படின்னு ராஜேஷ் கவிதாவை திட்ட ஆரம்பிச்சதும் காந்தம்மாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அவங்க பலார்னு ஒரு அறை அரைஞ்சாங்க ராஜேஷ. ராஜேஷ் அமைதியாயிட்டாரு அந்த அறை வாங்கினதுக்கு அப்புறமா. டேய் கம்முனுருடா, என் மருமக எவ்வளோ தெளிவா எல்லாம் பார்த்து பார்த்து நமக்கு செய்யறா, அவளை போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்க. எங்கடா நீ உழைச்சு தர இந்த குடும்பத்துக்கு? வர காசு கூட அப்படி இப்படின்னு கடனுக்கு தான் இவ்வளோ நாள் போய்கிட்டு இருந்தது. இவன் சரியா உழைக்கலன்னு எனக்கு நல்லா தெரியுமா கவிதா. நீ சொல்றது கரெக்டு தான். இப்படியே இருந்தானா தப்பான வழியில தான் போவான். இவனுக்குன்னு நிரந்தரமா ஒரு வேலை ஒண்ணு கிடைக்கணும். ஆமா அத்தா, இவரை நம்பிட்டு இருந்தோம்னா நம்மளால பொழைக்க முடியாது, முன்னேற முடியாது. நானும் ஏதாவது வேலை செய்யணும், பிஸ்னஸ் பண்ணணுன்னுட்டு முடிவெடுத்திருக்கேன் அத்தை அப்படின்னு கவிதா சொன்னதோ ராஜேஷ் அதை கேட்டு சிரிக்க ஆரம்பிச்சாரு.
என்னது, நீ வேலைக்கு போக போற, பிசினஸ் எல்லாம் பண்ண போறியா? கிராமத்துல இருந்து வந்திருக்க, உனக்கு என்ன நாலேஜ் இருக்கும்? இங்க இருக்க எங்களாலே எதுவும் பண்ண முடியலையா? இதுல இவங்கெல்லாம் வந்து சாதிக்க போறாங்களா? பெரிய ஜோக்கு தான் இது
அப்படின்னு ராஜேஷ் கவிதாவை ரொம்ப கேலி பண்ணி பேசவோ காந்தம்மாக்கு இன்னும் கோபம் அதிகமாக தான் ஆச்சு. இந்த தடவை அடுத்த கன்னத்துல பலார்னு ஒரு அறை விட்டாங்க. இந்த அடி இன்னும் வலிய தந்தது ராஜேஷ்க்கு. அமைதியா இருந்தாரு அவரு. ஏண்டா நீ வேலைக்கு போக மாட்ட, வேலை செய்யறேன்ற பொண்ண கூட இப்படியாடா கிண்டல் பண்ணுவ? வாய மூடு. ஆமாடி கவிதா, நீ என்ன பண்ணுன்னு நினைக்கிறேன்னு முதல்ல சொல்லுமா, நான் உதவி செய்யறேன் உனக்கு. அத்தை, எனக்கு ஊறுகாய் பண்றதுக்கு நல்லா வரும்னு உங்களுக்கு தெரியும்ல. ஊர்ல யாரு ஊறுகாய் செய்யும் போதும் என்னதான் கூப்பிடுவாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? ஆமாமா, நீ பச்சடி ஊறுகாலாம் நல்லா பண்ணுவேன்னு ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் உன்னை கூப்பிடுறாங்க. அத்தை, நான் ஊறுகாய் பண்ணி அதை வியாபாரமா மாத்தலான் இருக்கேன் அத்தை.
அடட, ஊறுகாய் வியாபாரமா நல்லா போகும். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சதெல்லாம் கரெக்டு தாம்மா. ஆனா அதுக்கு முதலீடு போட நமக்கு காசு வேணும்லம்மா. அதுக்கு என்ன பண்ணுவோம்? காசு பத்திலாம் கவலைப்படாதீங்க அத்தை. அதான் அந்த துபாய் சீனு நமக்கு எப்ப வேணாலும் உதவி செய்யறேன்னு சொன்னாரே. நாளைக்கே போய் அவர்கிட்ட ஏதாவது உதவி கேட்டு பாக்குறேன். நாளைக்கே வியாபாரத்தை ஆரம்பிச்சிடலாம் அத்தை.
ஆமா ஆமா, ஊறுகாய் வியாபாரம் பண்ணி பெருசா வந்துட போறாங்க இவங்கெல்லாம்.
ராஜேஷ், என்ன அடி வாங்கினது பத்தாதா உனக்கு? மறுபடியும் அம்மா அடிக்கணுமா உன்ன? ஏண்டா நீயும் வேலைக்கு போக மாட்ட, என் மருமக பிள்ளையாவது முன்னேறணும்னு நினைக்குது. அந்த பொண்ணையும் ஏண்டா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே நீ தத்தியா தான் இருக்க, அவளாது நல்லா முன்னேறி வரட்டும். உதவி செய்ய முடியலனாலும் இந்த மாதிரி அடுத்தவங்கள காயப்படுத்தாத, நீ சும்மா இரு. ஐயோ விடுங்க அத்தை, அவர் எப்பயுமே இப்படிதான் தெரியும்ல. நாளைக்கு எப்படி நம்ம வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னு பார்ப்போம். ரொம்ப சின்சியரா உழைக்கலாம் அத்தை. ஆ சரிம்மா கவிதா. அடுத்த நாளே கவிதா போய் அந்த துபாய் சீனு கிட்ட காசு வாங்கிட்டு வந்து அந்த காசுல வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. விதவிதமான ஊறுகாய் எல்லாம் செஞ்சு விற்க ஆரம்பிச்சாங்க. கவிதா ஊறுகாவை பத்தி இந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தெரியும். அதனால தைரியமா வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் ஆனாங்க. நாளுக்கு நாள் அவங்களோட வியாபாரம் அதிகமாயிட்டே இருந்தது. கொஞ்ச நாட்கள்லயே நல்ல லாபத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே படிப்படியா முன்னேறிட்டு இருந்தாங்க. இவங்கள பார்த்ததும் அவங்க கணவர் ராஜேஷ்க்கு கூட நம்ம செஞ்சது தப்புதான்னுட்டு உணர்ந்தாரு.
கவிதா, என்ன மன்னிச்சிரு, நீ ரொம்ப கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ணிட்ட. நான் இங்க படிச்சிருந்தாலும் அந்த அளவுக்கு உன் அளவுக்கு தெளிவில்லாம இருந்துட்டேன். உன்னை எப்படியெல்லாம் நான் கலாய்ச்சேன், எப்படியெல்லாம் தாழ்வா பேசினேன். ஆனா நீ இன்னைக்கு ஜெயிச்சு காமிச்சுக்கிட்ட. நீ கிராமத்துல இருந்து வந்திருந்தா கூட ரொம்ப தெளிவான புத்திசாலியான பொண்ணுன்றத நிரூபிச்சுட்ட. ஒரு கணவரா நான் உனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கணும். ஆனா அப்படி இல்லாம இருந்ததுக்கு என்ன மன்னிச்சிரு.
ஆ, அப்படி வா வழிக்கு. ஏண்டா பொண்ணுங்க இப்பெல்லாம் எவ்வளோ தெளிவா நல்லா முன்னேறி வருதுங்க தெரியுமா? அதை பார்த்து எல்லாரும் அவங்கள நல்லா பாராட்டுங்கடா. முன்ன காலத்துலலாம் பாட்டி சொல்ல தட்டாதன்னுவாங்க. ஆனா இந்த காலத்துக்கு பொண்டாட்டி சொன்ன பேச்ச கேட்டாதான்டா உருப்பிட முடியும் அப்படி சொல்லிட்டு காந்தம்மாவும் கவிதாவும் சிரிச்சாங்க. ராஜேஷும் அவங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் நிம்மதியா இருந்தது. நல்லா வியாபாரம் பண்ணி சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு அழகான ஊர்ல ஜெயா அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. விதவிதமான ருசி ருசியான சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து மருமகளுக்கு கொடுப்பாங்க. ஆனா மருமக என்னவோ சந்தோஷமாலாம் சாப்பிட மாட்டா. அவங்க பழைய சாப்பாடை கூட கொண்டு வர மாட்டாங்க. தினமும் புது வெரைட்டியை தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஜெயா அம்மாவோட பையன் அவங்க கிட்ட,
அம்மா, நீங்க பண்றது நியாயமா இருக்கா சொல்லுங்க? தினமும் ஏதாவது புது வெரைட்டி சாப்பாடை கொண்டு வந்து உங்க மருமகளுக்கு கொடுக்குறீங்க. அவ நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டே வரா. ஒரு வேலையும் அவ வீட்டுல பாக்குறது இல்ல. எதுக்குமா இப்படி தினமும் சிரமப்பட்டு எடுத்துட்டு வரீங்க? ஒரு வேலையும் அவ செய்ய மாட்டேங்கிறா. நீங்களே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பி போயிடுறீங்க. அப்ப அவ என்னதாம்மா வேலை செய்வா? இப்படியே சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா அவ உடம்புக்கும் நல்லது இல்லல்லம்மா. அத அவ புரிஞ்சுக்கணும்ல. இப்படி பண்ணாதீங்கம்மா. நீங்க ஹோட்டல்ல சமைக்கிறதுல அங்க இருக்கவங்களுக்கே கொடுங்க, மீதி இருக்கிறத எடுத்துட்டு வராதீங்க.
ஏன்டா இப்படி எல்லாம் சொல்லற? ஏன் மருமகளுக்கு ஆசை ஆசையா நான் கொண்டு வந்து தரேன். அதெல்லாம் நான் ஹோட்டல்ல சமைக்கிறது தான்டா. ஹ, நீயும் உங்க அப்பாவும் என்னைக்காவது நான் சாப்பிடுற வரைக்கும் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்திருக்கீங்களா சொல்லுங்க? ஆஹா, ஆனா என் மருமக நான் வர வரைக்கும் சாப்பிடாம எனக்காக வெயிட் பண்ணுவா. அது போதும்டா எனக்கு. அவளுக்கு தானே எல்லாமே. நீங்க உங்க வேலையில இருப்பீங்க, என் மருமகளாவது எனக்கு இருக்கா.
அம்மா, அவ ஒன்னும் உங்க மேல இருக்க பாசத்தினாலயோ இல்ல அக்கறைனாலயோ எல்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இல்ல. நீங்க என்ன புது ஐட்டம் இன்னைக்கு கொண்டு வர போறீங்க, அத எப்படி நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிடலான்றதுதான் அவ ஆசையே. அவ உங்களுக்காக காத்துக்கிட்டு இல்ல, நீங்க கொண்டு வர சாப்பாடுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. அத புரிஞ்சுக்காம இருக்கீங்களேம்மா. இப்படியே தினமும் இருந்தா எப்படி? அவ நீங்க இல்லாத நேரத்துல ஏதாவது பிசினஸ் செய்ய ஆரம்பிக்கலாம் இல்ல? அவங்க அப்பாவோட பிரியாணி கடை இருக்கே, ஆ இவளுக்கு நல்லா பிரியாணி செய்ய தெரியும். அதையே ஒரு பிசினஸா ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பிச்சா நீயும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லல்லம்மா. வீட்லயே பிரியாணி செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி வீடு முன்னாடி பிரியாணி பாயிண்ட்ன்ற போர்டை போட்டு அதுல பிரியாணி சமைச்சு ரெண்டு பேரும் நல்லா வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கலாம். உனக்கும் அங்க இங்கன்னு அலைச்சலும் இருக்காது, ரெண்டு பேரும் பணம் பார்த்தா மாதிரியும் இருக்கும். இது நல்ல ஐடியான்னு எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கம்மா.
என்னப்பா எப்ப பார்த்தாலும் அவளை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கியே. எனக்கு பொண்ணு கிடையாது, அவ எனக்கு சொந்த பொண்ணு மாதிரிதான். சின்ன பொண்ணை போய் இவ்ளோ வேலை நான் வாங்குறதா? ஐயோ, இப்ப எதுக்கு இந்த பிரியாணி பாயிண்ட் எல்லாம்? எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன், அவ ரெஸ்ட் எடுக்கட்டும். சும்மா அவளை போயிட்டு இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லி தொந்தரவு பண்ணக்கூடாது. அவளை ஏதாவது சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராது போல இருக்கு. அத முதல்ல மாத்திக்க, ரொம்ப கெட்ட பழக்கம்.
ஆமா ஆமா, சின்ன பொண்ணுதான் அவ. அம்மா, அவளுக்கு வியாபாரம் பத்தி ஏ டு இசட் எல்லாமே தெரியும். ஆ, நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அவளை பத்தி. அவங்க அப்பா கடையா இவளும் சேர்ந்து தானே பாத்துக்கிட்டா. அவங்க அப்பாக்கு உடம்பு சரியில்லாத போதெல்லாம் இவ தான் கடையில உட்காந்து எல்லா வேலையும் செய்வா, எல்லாரையும் வேலையும் வாங்குவா. அவளுக்கு நல்லா தெரியும். இருமா, அவளை கூப்பிடுற. அவளை கூப்பிட்டோன்னு அவளே சொல்லுவா பாருங்க வியாபாரம் எவ்வளவு நல்லா பண்ணணும்னுட்டு.
அப்படின்னு பாலு சொல்லிட்டு இருக்கவும் ரம்யா அப்பதான் அவங்க அக்கா கொண்டு வந்த டிஃபன் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா. பாலு அங்க வந்து,
ரம்யா, முதல்ல சாப்பிடுறத நிப்பாட்டிட்டு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. உனக்கு பிரியாணி பண்ண தெரியுமா தெரியாதா?
என்னது பிரியாணி பண்ண வருமா? என்னங்க, எங்க அப்பா பிரியாணி கடை தான் வச்சிருக்காரு தெரியும்ல? அவரோட கடையில அவர் வராத முதல்ல நான் தான் பார்த்துப்பேன், நான் தான் பிரியாணி செய்வேன். அப்பா சூப்பரா சொல்லி கொடுத்துருக்காரு. நான் அவரை விட சூப்பரா பண்றதா அப்பா சொல்லுவாரு.
இப்பயாவது நம்புறீங்களாமா? அவளுக்கு சாப்பிட மட்டும் இல்ல, சமைக்கவும் நல்லாதான் வரும். நீங்க அவளை வேலை வாங்காததுனாலதான் அவ வெறும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கா இந்த வீட்டுல. அது அவ உடம்புக்கும் நல்லது இல்லைன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இனிமேலாவது அவளுக்கு சமைக்க சொல்லுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஐடியாவை யோசிச்சு பாருங்க. வீடு முன்னாடியே பிரியாணி பாயிண்ட் ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கடையை நடத்துற வழிய பாருங்க. நீங்களும் அங்க இங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல. இங்கேயே ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க. வீட்டுல தானே இருந்து பண்றீங்க, நல்லபடியா நடக்கும்னு நான் நம்புறேன். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நம்புனீங்கன்னா கண்டிப்பா பிசினஸ் நல்லபடியா நடக்கும்.
சரி சரிப்பா, நீ சொல்ற மாதிரியே நாங்க பண்றோம், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா அக்கம் பக்கத்துலயே நிறைய பிரியாணி கடை இருக்கே, அதெல்லாம் இருக்கும் போது நம்ம எப்படி புதுசா பிரியாணி கடையை ஆரம்பிச்சு அதை நடத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்காது?
அம்மா, அதுவும் கரெக்ட் தான். நம்ம வேணா ஏதாவது வெரைட்டியான பிரியாணி பண்ணலாம். இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி சாப்பிட்டு இருக்கவே கூடாது. ஏமா, இந்த பலாக்கா இல்ல பிரியாணி எல்லாம் ரொம்ப ரேரா தான் பண்றாங்க இல்ல, எங்கேயாவது தான் கிடைக்குது. அந்த மாதிரி பிரியாணி பண்ணி பாருங்களேம்மா, வெஜிடேரியன் பீப்புள் கூட வந்து சாப்பிடுவாங்க. இது ஒரு நல்ல ஐடியாவா எனக்கு தோணுதுமா. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாப்பா பாலு, நீ சொல்றது கூட கரெக்ட் தான். பலாக்கா பிரியாணி பண்ணா நல்லா போகும்னு எனக்கு கூட தோணுதுப்பா. நல்ல ஐடியா தான்டா பாலு சொல்லிருக்க நீனு, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ, அம்மாவும் பையனும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. பலாக்கா பிரியாணியா? அந்த பிரியாணி எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாது. எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் சிக்கன் பிரியாணி தான். அதுதான் எனக்கு நல்லா பண்ண வரும். இப்ப புதுசா பலாக்கா பிரியாணினா அது எப்படி எனக்கு பண்ண வரும்? எனக்கு தான் அதை எப்படி பண்ணணும்னு தெரியாதே. அம்மாடி ரம்யா, பலாக்கா பிரியாணிக்கும் சிக்கன் பிரியாணிக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்ல. சிக்கனுக்கு பதிலா பலாக்காவை போடு, பலாக்காவை கொஞ்சம் வேக வச்சு அதுக்கப்புறமா போடணும், இதுதாம்மா வித்தியாசம். கொஞ்சம் மசாலா தூக்கலா போடு, அதுல மசாலா இறங்கணும்ல. அட அத்தை, என்னை விட சூப்பரா நீங்களே பண்ணுவீங்க போல இருக்கே. நீங்க சொல்றத பார்த்தா இது ஈஸியா தான் தோணுது. நீங்க பிரியாணி பண்ணுங்க அத்தை. நீங்க செய்றீங்கன்னா பக்கத்துல இருந்து எல்லா உதவியும் நான் பண்றேன். அட, உன்னதானே பண்ண சொன்னா என் பையன். எனக்கு வீட்ல இருக்கிறவங்களுக்கு தான் சமைக்க தெரியும். பெரிய அளவுலலாம் பிசினஸ் பண்ணியோ சமைச்சோ பழக்கம் இல்ல. ஆனா உனக்கு உங்க அப்பா கடையில வேலை பார்த்தா அனுபவம் இருக்குல்ல, இந்த பிசினஸ உன்னதான் பண்ண சொல்றோம். நான் உனக்கு உதவியா இருக்கேன்.
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. யாராவது பலாக்கா பிரியாணி செய்ய தெரிஞ்சவங்கள கூப்பிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் பிரியாணி செய்ய சொல்லி கத்து கொடுக்க சொல்றேன்.
ஆ சரிங்க, நான் கத்துக்கிறேன். பாலு, தாமதிக்காம பலாக்கா பிரியாணி செய்ய தெரிஞ்சவங்கள கூப்பிடுடா, சீக்கிரம் கத்துக்கிட்டோம் அவ அப்படின்னு அவங்க சொன்னதும் பாலுவும் போயிட்ட உடனே அவங்கள கூட்டிட்டு வந்தாரு.
அண்ண, இவதான் என்னோட மனைவி. இவளுக்கு தான் நீங்க பலாக்கா பிரியாணி எப்படி பண்ணணும்னு சொல்லி தரணும். இவளுக்கு சிக்கன் பிரியாணி நல்லா பண்ண தெரியுமே தவிர பலாக்கா பிரியாணி தெரியாதுன்னு சொல்லிட்டா. கொஞ்சம் கத்து கொடுத்துருங்க. ஆ சரிங்கங்க, நான் கத்து கொடுத்துறேன்.
அண்ணே கத்து கொடுங்க அண்ணே, நான் கத்துக்கிறேன். இதோ கிச்சனு அந்த பக்கம்தான் இருக்கு.
அம்மாடி, அந்த பலாக்காவை எடுத்து இப்படி வைமா. ஆ, இத நல்லா எண்ணெயில தடவி புடிச்சு எடுக்கணும். அப்புறம் கைகள்லாம் ஜாக்கிரதை, இது டக்கு டக்குன்னு குத்திரும், வழுக்கியும் விட்டுடும். நல்லா மஞ்சள்ல ஊற வச்சு நல்லா கழுவுனாதான் வேக வைக்கும் போது சீக்கிரமா வேகுமா. அவ்வளவுதான், சிக்கன் மாதிரிதான் இதையும் பண்ணணும்.
அதெல்லாம் சரிதான். இப்போ நிறைய பேருக்கு பிரியாணி எப்படி பண்ணணும்னு அதே மாதிரி பண்ணி பார்த்தா தானே எனக்கு தெரியும்.
ரம்யா, இப்ப எதுக்கு அவ்வளவு பேருக்கு பிரியாணி பண்ணோம்? உனக்கு பலாக்கா பிரியாணி எப்படி பண்ணணும்னு சொல்லி தரத்துக்கு தான் அவரை கூப்பிட்டேன். நிறைய பேருக்கு பண்றதுக்கு இல்ல. அதுதான் உனக்கு சிக்கன் பிரியாணி பண்ணி அனுபவம் இருக்குல்ல.
அது சிக்கன் பிரியாணி வேற, இது வேறங்க. அவரை நிறைய பேருக்கு எப்படி சமைக்கணும்னு சொல்ல சொல்லுங்க, அதை செஞ்சு காட்ட சொல்லுங்க, அப்பதான் எனக்கும் வரும்.
ரம்யா, இப்ப எதுக்கு இவ்ளோ பேருக்கு சமைக்கணும் சொல்லு? இவ்ளோ பேருக்கு பிரியாணி பண்ணி என்ன பண்றது? போய் தெருவுல எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்க சொல்றியா? ஏற்கனவே கடனை புடனை வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுல வேற வேஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்கோ, கையில இருந்து காசு போகும்.
பாலு, டென்ஷன் ஆகாத, ஒன்னு பண்ணலாம். ரம்யாவோட அப்பாவை கூப்பிட்டு ஒரு நாளைக்கு இந்த பலாக்கா பிரியாணியை விற்க சொல்லலாம் அவரை. ஒரு நாள் வித்தாதானே தெரியும் எப்படி வியாபாரம் போகுது என்னன்னுட்டு. சரி, தாமதிக்காம போய் சமந்திய கூட்டிட்டு வா போ அப்படின்னு பாலுவோட அம்மா சொன்னதும் பாலு உடனே போய் ரம்யாவோட அப்பாவை கூட்டிட்டு அவரோட வீட்டுக்கு வந்தாரு. அவரோட அப்பா கிட்ட பாலு,
மாமா, நான் ரம்யா எங்க அம்மா சேர்ந்து சின்னதா ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். எப்படியோ ரம்யாக்கு பிரியாணி பண்ண வரும்ல, நீங்க தான் கத்து கொடுத்துருக்கீங்கள. நல்ல ஐடியா தான் மாப்பிள்ள. ஆமா, அதுக்கு என்னையே கூட்டிட்டு வந்தீங்க? அவளுக்கே பிரியாணி நல்லா செய்ய தெரியுமே, அவளையே பிரியாணி செய்ய சொல்லி, இதோ உங்க வீடு கூட நடுவுல தான் இருக்கு, இங்கே வச்சு வியாபாரம் பண்ணீங்கன்னா நல்லா நடக்கும். ஆஹ் அதெல்லாம் கரெக்ட் தான் மாமா. நாங்க சிக்கன் பிரியாணி பண்ண போறது இல்ல, பலாக்கா பிரியாணி பண்ண போறோம். அந்த மாதிரி நான்வெஜ் விக்கிற இடத்துல வெஜ் விக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். பலாக்கா பிரியாணி சிக்கன் பிரியாணி மாதிரி தான் இருக்கும். நான்வெஜ்ஜுக்கு பதிலா தான் அதை செய்யறோம். அதுதான் நிறைய டவுட் எல்லாம் இருக்கு. நல்ல ஐடியா தான்ப்பா, நான்வெஜ் மாதிரியே தான் இருக்கும் பலாக்கா பிரியாணியும். ஆமா, ரம்யா தானே பிரியாணி எல்லாம் பண்ண போறா?
அண்ணே, உங்க பொண்ணதான் நாங்க சமைக்க சொன்னோம். ஆனா அவ எனக்கு சிக்கன் பிரியாணி பண்ணிதான் பழக்கம், பலாக்கா பிரியாணி எல்லாம் பண்ணவே தெரியாதுன்னு சொல்லிட்டா. அதனாலதான் பாலு உடனே ஒரு சமையல்காரர் கூட்டிட்டு வந்தா. அவரு இவளுக்கு பலாக்கா பிரியாணி சொல்லி தரத்துக்கு தான் வந்தாரு. ஆனா ரம்யா என்னவோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சொல்லி தராதீங்க, பண்ணா நிறைய பேர் சாப்பிடுற மாதிரி சொல்லி கொடுங்க, அப்பதான் கத்துக்க முடியும்ட்டா. அவ்வளோ பேருக்கு பண்ணி நாங்க என்னென்ன பண்றது? அதான் உங்க கடையில ஒரு நாள் பலாக்கா பிரியாணி வியாபாரம் பண்ணுங்களேன், அப்பதான் இவ்வளவு பார்த்து எல்லாத்தையும் கத்துப்பா, நாங்களும் சட்டு புட்டுன்னு பிசினஸ் ஆரம்பிக்க முடியும்.
ஐயோ, இதான் விஷயமா? சமையல்காரங்கெல்லாம் வேண்டாமா, அப்பா நானே சொல்லித்தரேன். இன்னைக்கே நிறைய பலாக்காயை எடுத்துட்டு வந்து இவளை கூட்டிட்டு போய் எப்படி சமைக்கிறேன் எப்படி பண்ணணும்ன்றது சொல்லித்தரேன். வியாபாரத்தையும் பார்த்து கத்துப்பா. மாப்பிள்ள கவலைப்படாதீங்க, நான் சொல்லி கொடுக்குறேன் அவளுக்கு.
அப்படின்னு ரம்யாவோட அப்பா ரம்யாவை கூட்டிட்டு போய் பலாக்கா பிரியாணியை ஃபர்ஸ்ட் கிளாஸா எப்படி பண்ணணுன்றத சொல்லி கொடுத்தாரு. அதை நல்லா கத்துக்கிட்டு வீட்டில் நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணா ரம்யா. அதுக்கப்புறம் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே பலாக்கா பிரியாணி கடையை ஆரம்பிச்சாங்க அவங்க வீட்டு வாசல்லே. அதோட வாசனைக்கே நிறைய பேர் வந்து பலாக்கா பிரியாணி வாங்கினாங்க. ருசியும் ரொம்ப நல்லா இருக்கவும் நல்லபடியா அவங்க வியாபாரம் நடந்து அப்புறம் ரம்யா, அவ மாமியார், கணவர் மூணு பேரும் சந்தோஷப்பட்டாங்க.